tirunelveli மாவட்டம் ambasamudram வேலாயுத நகரில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ karpaga vinayagar அருள் தரும் ஸ்ரீ pechiamman மற்றும் பொம்மக்கா திம்மக்கா சமேத ஸ்ரீ பட்டவராயர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவிற்கு வழிகாட்டும் மாளிகை பாறை karupasamy arulvakku சித்தர் திரு ஐயப்பசாமி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். அவருக்கு விழா கமிட்டியாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து திரு ஐயப்பசாமி அவர்கள் ஆசியுரை வழங்கினார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
அற்புதமான முறையில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவானது சீரும் சிறப்புமாக அன்னையின் திரு அருளோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது என்னன்னா, நாட்கள் வந்து ஒற்றைப்படையா இருக்கணும், காலங்கள் வந்து இரட்டைப்படையா இருக்கணும். அப்படி அற்புதமான முறையில் மூணு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு யாகசாலை பூஜையானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சூரியமண்டலாவந்திகः கணபதி பக்தி சூரியமண்டலாவதே மகாபிரம்மணே நமः. நீலகண்டம் திலோதனம்
முத்ராணலஞான ரோலகண்டம் சதுர்புஜா
சர்வாரதங்கா சம்யுக்த சர்வயஜாபமேதனவ
மங்களாதிபதியோளவானாங்க மாலா பயங்கரான்விதா
தாமடதரம் தேவம் மகாபோடுகதாய நம.
தக்கவாம கிரமாசிம்ம கஜ
பேச்சியம்பிகாசனாய நமः. ஓம் ஹ்ரீம் பொம்மக்கா திம்மக்காம்பா சமேத பட்டவராய சுவாமிதாசனாய முகே வக்ரதாய நம உதரே தன்னோ நமः பூர்வோ
உண்மை நம கண்டே தீமை நம நாபோ நித்ரை குன்யா பரா பரா
சத்யஞானானந்தரூபா சாமரஸ்ய பராயண
கபர்தினி கலா மாலா காமது காமரூபிணி
கலாநிதி காவியகலா ரசஜ்ஞா ரசதே பதி
புட்டா புராதனா புட்யா புட்கரா புட்கரே கரா பவ சக்கர பிரவர்த்தினி
பரஞ்சோதி சந்தசாரா சார்த்தசாரா மந்திரசாரா தலோதரே
உதார கீர்த்தி ருத்தாம வைபவ வர்ணரோ.
சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, பேச்சி அம்மைக்கு, பேச்சி அம்மைக்கு, பேச்சி அம்மைக்கு, பேச்சி.
மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களுக்கு, நாற்பத்தெட்டாயிரம் மகாமுனிவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திக்கு, பூரண ஆன்மாக்களுக்கு, மும்மூர்த்திகளுக்கு, அன்னை ஆதிபராசக்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு, ஆஞ்சநேய பெருமானுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு எல்லாம் வல்ல அருள்நிறை கடவுளினுடைய பேரருளால் karpaga vinayagar pechiamman திருக்கோவில் இந்த அம்பையிலே ஒரு அற்புதமான கும்பாபிஷேக நிகழ்வை வைத்து பக்தர்கள் அனைவரும் பாதம் பணிந்து இறை அருளை பெற்று புனிதமான வாழ்வை ஆனந்தமாக்க வேண்டும் என்பதற்காக தெளிந்த நிலைகளிலே வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் ஆண்டவனே சாந்தித்யம் என்ற சிந்தனையிலே உலகுயிர் நல்லா இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஞான பெருந்தகையர்களுக்கும் பக்த சிரோன்மணிகளுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் எனது மனமார்ந்த ஆசி உரைகளும். இறைவன் திருவருளால் உங்கள் அனைவருடைய உள்ளங்களும் பூரணமடைந்து என்னாலும் நலமடைந்து நானிலம் சிறக்க வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்க. கும்பாபிஷேகம் என்ற ஒரு வார்த்தை சமஸ்கிருதத்தில் உள்ள ஒரு வார்த்தை தான். குடமுழுக்கு என்பதுதான் தூய தமிழின் வார்த்தைகள். குடமுழுக்கு என்ற வார்த்தையை சொல்ல முடியாத சூழ்நிலைகள் வருவதற்கு தமிழிலே நிறைய விதிமுறைகள் மாறுபட்ட விதிமுறைகளாகவும் சித்தர்களின் ஞான பெருவழிகளாகவும் இருந்து பிரபஞ்ச சக்தியை சித்தர்கள் தான் பெற்று அந்த இறை உருவங்களுக்கு அந்த சக்தியை பதிவு செய்து குடமுழுக்கு அபிஷேகங்களை செய்தார்கள். காலம் கடந்து அது கும்பாபிஷேகமாக மலர்கிற பொழுது ஆகமங்கள், வைதீகங்கள் போன்ற சமஸ்கிருத வழிபாடு நிலைகளிலே மூழ்கி அதை கும்பங்களில் வைத்து ஜீவகலசங்களை வைத்து அந்த தெய்வ நற்சிலைகளுக்கு அபிஷேகம் ஆராதனைகளை செய்து அந்த அபிஷேகத்தில் இறைவன் வந்து இருந்தா இருந்தாகிவிட்டது, ஆகையினால் எல்லாரும் மனங்குளிர பார்த்து மகிழுங்கள் என்பதற்காக நடத்துகிற ஒரு அபிஷேகத்தை தான் கும்பாபிஷேகம் என்ற ஒரு சிறந்த வார்த்தையை நமக்கு கொடுத்தார்கள். எப்பொழுதுமே கோவில் கொடை எதற்கு, கும்பாபிஷேகம் எதற்கு என்ற ஒரு உணர்வை புரிந்தோ புரியாமலோ உலக மக்கள் கும்பாபிஷேகத்திலும் கொடைகளிலும் மனமகிழ்ச்சியோடு ஆண்டு விழாக்களை கொண்டாடி ரொம்ப ஆனந்தமாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம் நாம் எல்லாருமே. ஆனால் கொடை என்றால் என்ன? கொடை என்றால் கொடுப்பது. யாருக்கு கொடுப்பது? வறியவருக்கு கொடுப்பதா, பிரத்தியாருக்கு கொடுப்பதா, யாருக்கு கொடுப்பது? ஒரு கிராமத்தின் எல்லையிலே ஒரு அற்புதமான கோயில் இருக்கிறது என்றால் ஒவ்வொரு பொழுதும் அந்த கிராமத்தில் வாழுகின்ற மனிதன் தன்னுடைய துயரங்களை தீர்க்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்றும் அந்த சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை பார்த்து மனதாலும் வணக்கம் செலுத்துவார்கள் உண்டு, கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் செலுத்துவார்களும் உண்டு. இப்படி ஒவ்வொருத்தருடைய மனமும் அவர்களுடைய உணர்வுகளையும் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய விக்கிரகமே தெய்வம் என்று செலுத்திவிட்டு தன்னுடைய உணர்வுகளெல்லாம் மன உணர்வுகளை எல்லாம் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் மீதே படர்ந்து விடுகிறது. பன்னிரண்டு மாதங்கள் இந்த மனிதர்களை எல்லாம் என் குறை தீர வேண்டும், என் நினைவு நிறைவேற வேண்டும், என் கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று நினைத்து அந்த தெய்வத்தின் மீது செலுத்தி செலுத்தி அது வலிமையான அழுத்தத்தை பெற்று இருக்கிற பொழுது ஆண்டுக்கு ஒரு முறை அதற்கு விதவிதமான அபிஷேகத்தை செய்து அந்த அபிஷேகத்திலே அந்த தெய்வத்தை குளிர வைத்து, மனம் குளிர வைத்து, ஏன்னா நம்முடைய கொதிப்பெல்லாம் அங்கே கொண்டு சேர்த்திருக்கிறோமே, நம்ம அந்த கொதிப்புகளை எல்லாம் அந்த மன வருத்தங்களை எல்லாம் நாம செலுத்திய அந்த வேதனைகளை எல்லாம் அந்த தெய்வம் ஏற்றிருக்கு. அதையெல்லாம் அபிஷேகத்தாலே நீக்கி அதுக்கு ஆனந்தமான விதவித புஷ்பங்களையும் அலங்கார நகைகளையும் அதற்கு அலங்கரித்து அற்புதமான வசீகரம் மிகுந்த வாசனை திரவியங்களையே சூட்டி விதவிதமான கனிகளையும் உணவுப் பொருள்களையும் அந்த தெய்வத்துக்கு மனிதன் கொடையாக கொடுத்து, இது அந்த இடத்துல முக்கியமானது. இந்த பொருள்களையெல்லாம் அந்த தெய்வத்துக்கு கொடையாக கொடுத்து அதை மனம் குளிர செய்து மேலாண்டுக்கும் எங்களை உன்னை வணங்கக்கூடி எங்களுடைய மனத்துயரை நீ தீர்க்க வேண்டும் என்பதற்காக நடத்துகின்ற விழாவுக்கு பெயர் தான் கொடை விழா. இதுதான் நம்முடைய தமிழ் முறைகளில் மிகவும் முக்கியத்துவமாக நடந்து வந்த விதிகளும் அதுதான், உண்மையான அர்த்தங்களும் அதுதான். கோயிலும் ஊரும் கோயிலும் என்னும் ஒரு தலைப்பில் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் ஒரு அற்புதமான நூலை படைத்திருக்கிறார். அந்த நூலை நீங்கள் வாங்கி படித்தீர்கள் என்றால் கோவில் வழிபாடு எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு உயர்ந்தது என்ற ஒரு விஷயம் அதிலே பொறிக்கப்பட்டிருக்கும். கும்பாபிஷேகம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிராண சக்தி, பிராணன் என்றால் உயிர் சக்தி, பிராண காற்று. இந்த பிராண காற்று அலை, அந்த பிராண அதிர்வு அலை அந்த தெய்வத்தின் மீது செலுத்தப்பட்டு அது நிறைவடைந்து இருக்கிற பொழுது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது வலிமை இழக்கிறது என்று வைதிகத்தையும் ஆகமத்தையும் கற்றவர்கள் உரைத்தார்கள்.
அந்த உரைத்த ஒரு வார்த்தைக்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அற்புதமாக அந்த கோவில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களை அப்புறப்படுத்தி அந்த இடத்தை சுத்திகரித்து மிக ஆனந்தமான நிலைகளிலே அதற்கு பரிவாரங்கள் எல்லாம் செய்து அலங்காரம், ஆராதனை, அபிஷேகங்கள் இவைகளெல்லாம் செய்து அன்று ஊர் செழிக்க வருகிற எல்லா மக்களுக்கும் அந்த தெய்வத்தின் பேரால் அன்னதானத்தை செய்து அனைவருடைய உணர்வுகளையும் உள்ளத்தையும் புதுமையாக நமது கோவில் பொலிவுடன் திகழ்கிறது, புதிய சக்தியை பெற்றிருக்கிறது என்ற ஒரு மாபெரும் உணர்த்தலை நிகழ்த்தி காட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சிக்கு பெயர்தான் கும்பாபிஷேகம். இதில் ஒரு சின்ன ஆய்வு என்னவென்றால், மனிதன் மந்திரத்தை சொல்லி அந்த தெய்வ அடையாளத்துக்கு சக்தியை கொடுத்திருக்கிறானா, அல்லது இருக்கிற அந்த தெய்வ சக்தியை அந்த திருப்புகழாகிய மந்திரத்தை சொல்லி அதை உற்சாகப்படுத்தியிருக்கிறானா என்ற ஒரு விஷயத்தை மட்டும் இன்னும் யாரும் விளக்கப்படவில்லை. ஆனால் அந்த விளக்கங்கள் தேவை என்பது மட்டும் நம்ம அந்த உலகத்துக்கு முக்கியமான ஒரு கருத்து, மிக முக்கியமான கருத்து. மனிதன்தான் இந்த அடையாள சிலைக்கு சக்தியை கொடுத்தானா அல்லது இருக்கிற சக்தியை உற்சாகப்படுத்தி இருக்கிறானா என்பதை கேட்டால், இருக்கின்ற அந்த சக்தியை மீண்டும் மகிழ்ச்சி பெற வைத்ததுதான் கும்பாபிஷேகம். மகிழ்ச்சி பெற வைத்ததுதான் அந்த கும்பாபிஷேகம். அந்த தெய்வ சக்தியாகிய பிரபஞ்ச ஆற்றல் மகிழ்ச்சியை பெற பெற எல்லா மனிதர்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அது புனிதத்தை கொடுக்கிறது. மழை இல்லை என்றால் மனிதன் வாடுகிறான் என்று நாம் வருந்துகிறோம். குடிக்க தண்ணீர்லாம் மினரல் வாட்டர் குடிச்சிருவோம், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிருவோம். ஆடு மாடுகளுக்கு வயல்லையும் ஆறுலையும் குளத்துலையும் காட்டுக்குள்ளேயும் தண்ணீர் இல்லைன்னா அந்த ஜீவராசிகள் தாகத்துக்கு என்ன செய்யும்? செய்தித்தாளில் படித்திருப்பீர்களே, எத்தனையோ உயிரினங்கள் எத்தனையோ விலங்குகள் தண்ணீர் கிடைக்காமல் தானாக உடலெல்லாம் கருகி வெடித்து மலை அடிவாரத்தில் செத்து கிடந்தது என்று செய்தித்தாளில் நாம் பார்த்திருக்கிறோம். அப்போ அந்த மழை என்பது எவ்வளவு புனிதமானது. அந்த மழையை வர வைக்க தாங்கி நிற்கின்ற அதிர்வு ஆற்றல் மரம், செடி, கொடிகள், பசுமை தழைகள் இவைகளெல்லாம் காரணம். அப்ப அந்த செழிப்பில் தான் இந்த மேகம் நமக்கு மழையை பொழிகிறது. அதில் தான் எல்லா உயிர்களும் வாழுகிறது. இவைகளெல்லாம் இயங்குவதற்கு ஒரு சக்தி வேண்டும். அந்த சக்தி தான் தெய்வத்தின் சக்தி. அந்த சக்தியை மகிழ்விப்பதற்கு நடத்துவதுதான் இந்த கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்தை பற்றி ஒரு சிறந்த ஒரு மன ஆற்றல் என்னவென்றால், ராமாயணத்திலே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் என்று சொல்லி எல்லோரும் நாடெங்கும் பறைசாட்டி விட்டார்கள்.
ஆனா முதல்ல ஒரு பட்டாபிஷேகம் நடக்காம வனவாசம் போய் பதினாலு ஆண்டுகள் கழித்து ஸ்ரீராமர் அயோத்தி மாநகரத்துக்கு வந்த பின்பு அடுத்து அவருக்கு ஒரு பூரண பட்டாபிஷேகம் நடக்கு. எல்லோரும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அந்த பூரண பட்டாபிஷேகம் எல்லா மக்களும் ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம், ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் என்ற ஒலிகள், உள்ளத்துக்குள்ள நினைவலைகள், மனதிலே உந்தல்கள், இவைகள் எல்லாம் பெருகி பெருகி பட்டாபிஷேகம் என்னைக்கு, பட்டாபிஷேகம் என்று, பட்டாபிஷேகம் எப்பொழுது என்ற ஒரு ஆற்றல் மன வேகத்துல கூடி கூடி கடைசியில ஒரு நாள் பட்டாபிஷேக நாள் வந்தாச்சு. எல்லாருடைய கவனம், எல்லாருடைய நினைவு, எல்லாருடைய உணர்வு, எல்லாருடைய உடல் ஏக்கம், கூட்டங்களிலே இடிபட்ட தயக்கம் இருந்தாலும் மனநோக்கம் ஸ்ரீராமன் மீது, கண்ணோக்கம் ஸ்ரீராமர் மீது, இப்படி எல்லாமே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் என்று சொல்லி அந்த நினைவும் கவனமும் நோக்கமும் பார்வையும் சிந்தனையும் அவர் மீது மட்டுமே இருக்கும் பொழுது எதிர்பாராமல் பல முனிவர்கள் வந்து அப்படியே கொண்டு வந்து ஒரு பெரிய கிரீடத்தை கொண்டு வந்து ஸ்ரீராமர் தலையில வந்து சூட்டிட்டாங்க. அந்த நேரத்துல என்ன நடந்தது தெரியுமா? ஸ்ரீராமருடைய தலையில கிரீடம் வச்ச உடனே இருக்கிற மக்கள்லாம் தன்னுடைய தலையை தடவி பார்த்தான். ஏன்? அவங்க தலையில கிரீடம் வச்சது மாதிரியே ஒரு பாவனை தோன்றிடுது. புரிகிறதா? ஸ்ரீராமருடைய தலையில வச்ச அந்த பட்டாபிஷேகத்தினுடைய கிரீடம் வச்ச உடனேயே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தன்னுடைய தலையை தடவுனாங்க. ஏனென்றால் இவங்களுடைய உணர்ச்சியும் இவங்களுடைய மனதும் ஸ்ரீராமருடைய எண்ணத்தோடு பகிர்ந்து விட்டது, ஒருங்கிணைந்து விட்டது. அவருடைய உடலிலே சூட்டப்பட்ட கிரீடம் தன் தலையிலே சூட்டப்பட்டது போலவே அந்த எண்ணம் நினைத்து விட்டது தன்னை மீறி. அதுதான் பக்தி, அதுதான் பக்தி. ஸ்ரீராமருக்கு வைத்த கிரீடம் தன் தலையில் வைத்தது போல் மக்கள் தன்னறியாமல் எப்படி தடவி பார்த்தார்களோ அந்த நிகழ்வுக்கு பெயர்தான் பக்தி. அதை போல கும்பாபிஷேகம் நடக்கும், அபிஷேகம், ஆராதனை, அன்னைக்கு அலங்காரம், தீபாராதனை, இவைகள்லாம் நடக்கும் பொழுது எங்க நின்னாலும் தன்னை அறியாம வந்து கையெடுத்து கும்பிடுவதும் கன்னத்தில் கொட்டிக்கொள்வதும் அம்மா பராசக்தி அப்படி என்று சொல்லி தன்னறியாம சப்தத்தை இடுகிறோமே, அதுதான் நாம் கொண்ட பக்தி. இந்த பக்தி தான் நம்முடைய எண்ணங்களை அந்த தெய்வத்தின் மீது செலுத்துவதற்கு வழியாக இருக்கும். இந்த பக்தி தான் நம்முடைய மனச்சுமைகளை குறைப்பதற்கு காரணமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு உணர்வு மிகுந்த பக்தி தான் நம் எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இவைகளெல்லாம் பக்தி நிலைகளில் உள்ளது. இந்த பக்தி நிலைக்கு அப்பாற்பட்டதுதான் ஞான நிலை.
ஞான நிலையை பற்றி பேசுவதற்கு இப்போதைக்கு நமக்கு கால சூழ்நிலைகள் கிடையாது. அதனால் அடுத்த ஒரு சந்திப்பில் இந்த நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நிறைவேறக்கூடிய காலத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று இருந்தால் அப்பொழுது ஞானத்தை பற்றிய ஒரு சொற்பொழிவும் அருமையாக பக்தர்கள் அடைந்த நற்பலன்களையும் சொல்லி நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடைய காத்திருக்கிறோம். இப்பொழுது இந்த திருக்கோயிலுக்கு என்னை வரவேற்றதும் எல்லா மக்களும் எல்லாரும் ஆனந்தத்தோட வரவேற்று பக்தியோடு துதித்ததும் பாடியதும் மனதிலே நினைத்ததும் எண்ணங்களெல்லாம் நிறைவேறி ஆனந்தமாக உங்களுடைய வாழ்வெல்லாம் பூரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என்னாலும் வாழ்வோம். வாழ்க இறை வாழ்க இறை வாழ்க.
நமோ நமः. வஸ்திரயுகலம் சமர்ப்பயாமி. புஷ்பாவதே பசோபதே சம்சீதபராமஹ
அஸ்வாரிவ தரித்வரே விருத பாரயிஷ்ணவः
வஸ்திரயுகலம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்ணமித பூர்ணமதம்
பூர்ண பூர்ணமுதச்யதே
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய
பூர்ணமேவாவசிஷ்யதே
பூர்ணாகுதிமுத்தமாம் ஜுஹோதி
சர்வம் வை பூர்ணாஹுதே
சர்வமேவாப்னோதி
அதோ இயம் வை பூர்ணாஹுதே.
தஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வேட்சியம்பிகாவட்டவராக சுவாமினே ஓம் ஃபட் ஸ்வாஹா. அச்சாரியः சுகோபவிஷ்ய மகாநைவேத்யம் நைவேத்யாமி ஆசமணீயம் சமர்ப்பயாமி.
ஆனேத்யம் நிவேதயாமி. கற்பூர ஜோதிஹ பவதி சர்வம் யதி பலிபிரதாய பூர்வே உமா பிரம்மணே ஸ்வாஹ, பশ্চিமே விஷ்ணவே ஸ்வாஹ, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹ, உத்தரே அனந்தாய ஸ்வாஹ.
ஓம் சப்தரதாமே கோகாய வேட்சிம் பிரஜாமஜன்கோ சர்வமாஜுர்வாடக மகேம பிரியமம் தஸ்வாமானி விஜோகம்சி சாஹிமதே அமிர்த.
பிரம்மஜ பிரம்மாஜ மாயகே பிரஜாம் ததுஹ.